தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அரும்பாடுபட்டு திறந்து வைத்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்கு மீண்டும் ஒரு சோதனை. புரோக்கர்கள் தொல்லை தாங்க முடியல ஐயா கவனிங்கய்யா அப்படின்னு பொதுமக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
கோவை சிறையில் அடைக்கப்பட்ட சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டாரா? விசாரணை கோரும் ஓபிஎஸ், விளக்கம் அளிக்கும் சிறைத்துறை.
தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு அப்படின்னு தனக்குத்தானே ஓட்டு போட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியினுடைய பெருமைகளை நான்காம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறதுனால ஒரு காணொலி வெளியிட்டிருக்கார். சிறப்புகளை பார்க்கலாம்.
தமிழகம் முழுவதும் பழுதடைந்துள்ள ரெண்டு லட்சம் மின் மீட்டர்களை மாற்ற உத்தரவு. மின்மாற்றியில் ஊழல் இப்ப மின்மீட்டர்லையும் தொடருமா அப்படின்ற கேள்வியோட எதிர்பார்த்திருக்காங்க மக்கள்.
அதிமுக ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, கோவையில் அண்ணாமலை ஜெயிக்க கூடாது அப்படின்னு வேலை பார்த்த அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தினந்தோறும் நிர்வாகிகள்கிட்ட தகவலை கேட்டு கள நிலவரங்களை ஆராய்ந்து கொண்டிருக்கிறாராம். தகவல்
குஜராத் அகமதாபாத்தில் வாக்கு செலுத்திவிட்டு அப்படியே பக்கத்துல உள்ள மத்திய பிரதேசத்துக்கு போய் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கி வாக்கு ஜிகாத்தா அல்லது ராமராஜ்யமா நீங்களே முடிவு செய்யுங்கள் மக்களே அப்படின்னு பேசியிருக்கிறார் பிரதமர் மோடி.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட் லைட்ஸ்
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். ஐயோ அப்படி சொல்லக்கூடாது. கலைஞர் நூற்றாண்டு
பேருந்து முனையம் அதெல்லாம் கிடையாது, நூற்றாண்டு பேருந்து முனையம்.
பேருந்து முனை நினைவு அதெல்லாம் இல்லையா தம்பி? சரியா சொல்றேன்னா முனையமா?
ம்
சரி, ஓகே. அப்படிப்பட்ட அந்த வரலாற்று சிறப்புமிக்க யாரோ அதுக்கான வேலைகளை பார்த்து இவர்கள் அந்த பணிகளை முடித்து வாராது வந்த மாமணியாய் திறந்து வைத்த அந்த பேருந்து முனையத்துக்கு இப்போ ஒரு சிக்கல்.
என்ன சிக்கல்?
அதாவது புரோக்கர்கள் தொல்லை தாங்க முடியலையா. நீ உடனே நீ உடனே வேற மாதிரி எதுவும் நினைச்சிடாத.
பஸ் இல்லைன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை
ஊர் பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா வேற மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள்ல டீலக்ஸ் பஸ் இருக்கு இல்லையா, அந்த பஸ்ல கூட்டம் சேர்றதுக்காக சாதா பஸ்ல பயணிகள் போறாங்க அப்படின்றதுனால அங்க இருக்கிறவங்களாம் கிட்டத்தட்ட அப்படியே கழுத்துல வச்சு ஏய் எரு அப்படின்ட்டு சொல்லாத அளவுக்கு புரோக்கர்கள் அராஜகம் பண்றாங்களாம்.
சரி, இல்லை இப்போ இந்த செய்தியை நான் நம்பணும். முதல்ல அங்க பஸ் இருக்கான்றதே சந்தேகம்.
அப்படித்தான் இங்க பாரு, அப்படித்தான் நான் வந்து உண்மையை மட்டும் தான் நாங்க சொல்ல முடியும்.
இல்ல இல்ல
அங்க நடக்கிற பல உண்மைகளை நான் சொல்ல முடியாது.
அங்க பஸ் இருக்கான்றது சந்தேகம். இவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சு அங்க பஸ் இருக்கு நம்புங்க, புரோக்கர் தொழிலாம் அதிகமாயிருச்சுங்கிறாரு.
அதாவது என்னன்னா போலீஸ் அந்த பஸ் நிலை இது பெரிய பெருசு இல்ல, கடல் போல கடல் போல் காட்சியளிக்கும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்துல போலீஸ் ரவுண்ட்ஸ் வராங்களாம்.
சரி ரைட்டு நம்புவோம். சரி,
அப்படி ரவுண்ட்ஸ் வரும்போது சாட்டியா என்ன சப்பாத்தி நல்லா இருந்ததா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கான். போனா ஏய் வண்டி அங்க நிக்குது வரல அடிச்சுக்கோ கொளுத்துல வச்சிருப்பதுக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு அராஜகம் பண்றாங்களாமா. வேற லெவல்ல போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பை பேக்லாம் எடுத்துட்டு போயிட்டு வண்டியில கொண்டு போய் வச்சிடறாங்களாம். அந்த மாதிரி பிரச்சனைகள். இதை தாண்டி நிறைய பிரச்சனைகள். ஏன்னா சார்ஜர் பாயிண்ட் இல்ல, இப்பதான் ராட்வீலர் நாய் பிரச்சனை ஒண்ணு போயிட்டு இருக்கு இல்லையா?
ம்
அதே மாதிரி நம்ம தெரு நாய்கள் பிரச்சனை அங்க கிளாம்பாக்கத்துல நிறைய இருக்கா. பக்கத்துல இருக்கிற ஊர்கள்ல இருந்து பயணிகள்லாம் வந்து ஓப்பன் இடத்துல தான் உட்காந்து சாப்பிட்றாங்களாமா.
ஆமா.
சாப்பிடும்போது அந்த ஸ்மெல்லுக்கு அப்படியே ஈர்க்கப்பட்டு நாட்டு நாய்கள் இனங்கள் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு வால் ஆட்டிட்டு இருக்கான்.
ம்.
சில நாய்கள் கொஞ்சம் போடுறியா இல்ல கடிக்கவா அப்படின்ற மாதிரி கேக்குதான். அதனால அதுவும் கொஞ்சம் மச்சமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐயா, இவ்வளோ அரும்பாடுபட்டு திறந்து வச்சீங்களே, நாங்கள் தான் நாங்கள் தான் என்று சொல்கிறீர்களே, இதில் வரும் பிரச்சனைகள் கொஞ்சம் கவனிப்பீர்களா அப்படின்ற மாதிரி.
நீங்க ரெண்டு ஏக்கர்ல இல்ல, ரெண்டு லட்சம் ஏக்கர்ல வேணாலும் பேருந்து நிலையம் கட்டலாம். ஆனா நிர்வாகத்தை வந்து சரியா பராமரிக்கணும் இல்லையா? அது வந்து அங்க நடக்குதான்னு தெரியல. அதுதான் புரோக்கர் தொல்லைகள் அதிகமாயிருச்சுங்கிறீங்க. புரோக்கர்கள் எங்க போனாலும் வருவாங்க.
தம்பி சொன்ன மாதிரி வண்டியே வரமாட்டேங்குது. இதுல நான் எங்க போய் இந்த பிரச்சனையெல்லாம் பாக்குறது?
ஆ.
இருக்கிற பிரச்சனை இது திறந்து வச்சாச்சுல்ல பாத்துக்குங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பல பேருக்கு இன்னும் பிடிபடல. கிளாம்பாக்கம் போனா பஸ் கிடைக்குமா, எந்த ஊருக்கு கிளாம்பாக்கத்துல பஸ் நிக்குது அப்படிங்கிற பிரச்சனை. இது வந்து அதாவது வேற மாதிரி பிரச்சனையா போயிட்டே இருக்கு, தொடர்கதையா இருக்கு.
இந்த தேனியில கைது செய்யப்பட்டு அதற்கு பிறகு கோவையில சிறையில் அடைக்கப்பட்ட சவுக்கு சங்கர் அவர் வந்து கஸ்டடியில எடுத்து விசாரிக்கணும்லாம் நிறைய முயற்சி.
ம் ஹேஷ்டேக்னு போட்டாலே அதான்ப்பா வருது, ட்ரெண்டிங்ல இருக்குது ரெண்டு மூணு நாளா.
ஆமா. இதுல வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ். அவர் இதை பேசிட்டாரு, அதை பேசிட்டாரு, கஞ்சா கடத்தினாரு, போதை மருந்து கடத்தினாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வழக்குகள், இல்லை எக்கச்சக்கமான புரளிகள்.
அதாவது அது என்ன சொன்னாங்கன்னா இலைச்சுருட்டு அப்படிங்கிறாங்க அந்த கஞ்சாவை.
ஆ, இது ரொம்ப முக்கியம். விஷயத்துக்கு வருவோம். என்னன்னா, ஒரு மனித உரிமை ஆர்வலரான சவுக்கு சங்கர் சிறையில் தாக்கப்பட்டிருக்கார். அவர் என்ன மனித உரிமை போராட்டம் பண்ணாருன்னு தெரியல.
தம்பி எதுக்கு முட்டு கொடுக்குறாருன்னு தெரியல.
அதான் சொல்றேன், அவர் என்ன மனித உரிமை போராட்டம் பண்ணாருன்னு தெரியல.
அதாவது என்னன்னா பிளாஸ்டிக் பைப்ல துணியை சுத்தி அடிச்சிருக்காங்களாம்.
ம்
வக்கீல் நேத்து பேட்டியில சொல்லியிருக்காப்புல.
ஓகே. அதுக்குள்ள அந்த மண்ணை கொட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா ஏதாவது அடிக்கிற மாதிரி.
இல்ல எக்ஸ்ட்ரா பிட்டுலாம் நான் போடல, அப்படிதான் பிளாஸ்டிக் பைப்ல துணியை சுத்தி அடிச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா எலும்பு உடையக்கூடாது. அது மீறி எலும்பு உடைஞ்சிருச்சு. அவ்வளவு வீக்கா இருக்கிற மனுஷனை கூட்டு போய் வச்சு சிறையில வச்சு கும்மு கும்மு கும்முன்னு குத்தி இருக்கிறீங்களா? ஐயோ.
பைப்பு அடிச்சா பைப்பு தானே உடையும், எப்படி எலும்பு உடையும்? சரி, அதை விட்டுருவோம். இப்போ என்னன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் தாக்கப்பட்டிருக்காருங்கிறது கான்ட்ரவர்சி. அதுக்கான ஒரு குற்றச்சாட்டை அவருடைய வழக்கறிஞர் வச்சிருக்காரு. மிக முக்கியமான குற்றச்சாட்டு தான். இப்போ இதை வந்து விசாரணைக்கு எடுக்கணும், ஒரு நீதிபதி போய் உள்ள போய் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்கிறாரு.
இதுல இதுல இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்ட போது சிறை நிர்வாகத்தினுடைய அந்த சிறைத்துறை அதிகாரியா இருந்தவர்னால சவுக்கு சங்கருக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
ம்.
அவர் பேர் நான் சொல்லல.
ம்.
அதே சிறைத்துறை அதிகாரி தான் கோவை சிறையில அதிகாரியா இருக்காராமா. இப்போ வந்து தேனியில இவரை அரெஸ்ட் பண்றாங்க. ஏன் கோயம்புத்தூர்ல கேஸ் போட்டு நீங்க கொண்டு போறீங்க?
ம். ம்.
காரணம் இதுதான், அவர் பழிக்கு பழி வாங்கல. ஏன்னா அது ஏற்கனவே ஹைகோர்ட் வரைக்கும் அவர் மனு போட்டிருக்காராம், பெட்டிஷன் போட்டிருக்காராம், மனு போட்டு சாரி கேஸ் போட்டு வந்திருக்காராமா.
ம்.
வழக்கு விசாரணை அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. அவர் மேல அவர் வந்து சிறையில் எப்படிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிருக்காராமா.
ம்.
அதற்கு பழிக்கு பழி வாங்குவதற்காகத்தான் அவரை வைத்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நேத்து அவருடைய வழக்கறிஞர் வந்து செய்தியாளர் சந்திப்புல அவர் ஒரு டீட்டெயில்டா ஒரு சில ரிப்போர்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தார்.
ம்.
நாங்க மட்டும் அவரை இப்போ சந்திக்கல அப்படின்னா நாளைக்கு அவர் கையில கட்டு போட்டு கூட்டு வந்துட்டு வழுக்கி விழுந்துட்டார் பாத்ரூம்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப என்னன்னா உடைஞ்ச அந்த கை உடைஞ்சதுக்குமே ட்ரீட்மெண்ட் பார்க்காம அந்த வீக்கம் போகணுங்கிறதுக்காக வந்து ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டும் அது போக பெயின் கில்லரும் கொடுக்குறாங்க.
ஆ. ம். ஓ.
பெயின் கில்லரை தொடர்ந்து அவரை வற்புறுத்தி கொடுக்குறாங்க.
ஆமா.
அது கொடுத்தா கிட்னி ஃபெயில்யூர் ஆகும் அப்படின்றது தெரிஞ்சுமே அவங்க அதை செய்யறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார், வக்கீலா அவர் வைக்கிறார்.
ஆமா, இப்படியும் ஒரு குற்றச்ச ஆமா இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவர் மேல தப்பு இருந்தா அவர் மேல வழக்கு போடுங்க, விசாரிங்க, கைது பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா அவரை தாக்குவதுங்கிறது எந்த விதத்துல சரியா இருக்கும்? அதுவும் சிறையில் இருக்கக்கூடிய சிலரை ஏவி விட்டு இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து நிறைய பேசப்படுது. ஸோ அதெல்லாம் விசாரணை நடத்தணும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்காரு. மறுபுறம் ம் சொல்லுங்க சொல்லுங்க.
இறுதியாக நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். மூடு டாஸ்மாக மூடு.
அவர் அழகானோம், அவர் நம்ம அப்புறமா தேடி பிடிப்போம், விஷயத்துக்கு வருவோம்.
நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எத்தனை நபர்கள் எவ்வளவு குற்றச்சாட்டுகள், எவ்வளவு அவதூறுகள், எவ்வளவு விஷயங்கள்.
ஊத்தி கொடுத்த உத்தமி, போயஸ் கார்டன்ல உல்லாசம் அப்படின்லாம் பாடுனாங்க.
நம்ம நடிகர் சூர்யா கூட பேசினாரு.
சரி சரி சரி, அதை விட்டுருவோம்.
ஆனா இப்ப அவர் எங்க, அவர் சைலண்ட் மோட்ல இருக்கார்.
இப்போ திரும்ப சிறைத்துறைக்கு வந்தோம்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் எந்த விதத்திலும் தாக்கப்படலை. நாங்கள் சிறைத்துறையில சிறை கைதிகளுடைய பாதுகாப்பையும் மனித உரிமைகளையும் மிகுந்த அளவில் பேணுறோம் அப்படின்னு சொல்லி சிறைத்துறை விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கத்தையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். நாளை பின்ன அவர் தாக்கப்பட்டிருந்தாரு, அந்த விளக்கம் பொய் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஒருவேளை அவர் சேஃபாக வந்துட்டாருன்னா என்ன சொல்லுவாங்க? இல்லை இல்லை விளக்கம் கொடுத்தது உண்மைதான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான்.
இந்த எலெக்ஷன் டைம்ல இந்த சவுக்கு செய்தியில கிட்டத்தட்ட ஆறு பேர் லாக்அப் டெத் மரணங்கள் நடந்திருக்காமா. அவரும் அதை சொன்னாரு.
ஆமாம், அதுவும் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மூன்றாம் ஆண்டு ஆட்சி மே ஏழாம் தேதி.
பெருமைன்னு வந்துட்டு எல்லாத்தையும் சொல்லி ஆகணும்ல, அதனாலதான்.
ஆமாம், அடுத்தடுத்த சொல்லுவோம்.
தலை சிறந்த மூன்றாண்டு, தலை நிமிர்ந்த தமிழ்நாடு. ட்ரை பண்றேன்
தலை இல்லாத
ட்ரை பண்றேன் பட் வரல.
பல பேருக்கு தலை இல்லாம தான் இருக்கு.
அதாவது என்னுடைய ஆட்சியினுடைய, நமது ஆட்சியினுடைய சிறப்புகளை நாம் சொல்வதை விட, நான் சொல்வதை விட அதனால் பயன்பெற்ற மக்கள் சொல்வதே சிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு லிங்கை மட்டும் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் சில காணொலிகள்லாம் அப்படியே டப்ப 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 டப்பன்னு வந்தது.
ஒரு அக்கா பேசியிருக்காங்க. அந்த அக்கா வந்து என்னுடைய ஆவணங்கள், அரசு ஆவணங்கள், எனக்கு கொடுக்கப்பட்ட ஆவணங்கள்லாம் தொலைஞ்சிருச்சு, அல்லது என்னுடைய கணவர் எடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லியிருப்பாங்க.
இல்ல இல்ல, அதாவது என்னன்னா அவர் கணவர் அவர் விட்டு போயிட்டாரு.
ஆமா, அப்போ எல்லா ஆவணங்களையும் எடுத்துட்டு போயிட்டாரு. நான் ஒரு அதிகாரி கிட்ட கேட்டேன், அவர் வந்து விசாரிச்சுட்டு உடனடியாக எனக்கு ஆவணங்கள்லாம் கொடுத்தாரு.
ஃபைவ் மினிட்ஸ்.
ஆமா, இது வந்து ஏற்கனவே இருந்த ஃபுட்டேஜ். அது ஒரு அதிகாரியை சொல்றதுக்காக
நாங்க என்ன தம்பி வச்சுக்கிட்டா வஞ்சனம் பண்றோம்.
அது நான் கேட்கறதுக்கு பதில் ஒரு ஒருத்தங்க ஒரு அரசு, சரி ரைட்டு, உங்க ஆதங்கம் புரியுது.
அந்த அக்கா தான் பேசுனாங்க, நாங்க அதை போட்டிருக்கோம். தம்பி. எவ்வளவு கொடுத்தாலும் பேச மாட்டேங்கிறாங்க தம்பி, நல்ல விதமா யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க தம்பி.
ஒரு அரசு அதிகாரியை பாராட்டி அந்த அக்கா பேசியிருக்காங்க. அதை அப்படியே உங்க அக்கௌண்ட்ல சேர்த்து அந்த வீடியோவில் டெவலப் பண்ணி நான் தெரியாம தான் கேட்குறேன். அப்போ இதையெல்லாம் இந்த ஃபேக்ட் செக் பண்றதுக்கு ஃபேக்ட் செக்கிங் யூனிட்னு ஒன்று வச்சிருக்கீங்களே, அதை வச்சு கொஞ்சம் செக் பண்றது.
அதாவது இந்த செய்தியை வந்து எம் கே ஸ்டாலின் எக்ஸ் தளத்துல பதிவிடுறாரு.
ம் ஆமாம்.
நான் ஒண்ணுமே சொல்லலை, நீங்க கூட போய் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசனுடைய எம் கே ஸ்டாலின் ட்விட்டர் தளத்துல போனீங்கன்னா அதுல ஒரு நபர் ஒருத்தர் போட்டிருக்காரு, போதை முன்னேற்ற கழக ஆட்சின்னு சொல்லி போட்டு ஒரு ஒரே ஒரு இமேஜ் தான் போட்டிருக்காரு. அதை அப்படியே நீங்க அப்படியே ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா, சென்னையில் போதைப் பொருள் சிக்கியது, சென்னை வான் நிலையத்தில் பதினோரு கோடி மதிப்புள்ள போதை சிக்கியது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அப்படியே மூணு ஆறு ஒன்பது ஒரு ஒன்பது இமேஜை வந்து சென்னையினுடைய தமிழகத்தினுடைய எத்தகைய ஆட்சி நடக்குது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை அவர் கொடுத்திருந்தாரு.
சரி அதுதான் சரி அதுதான் அப்படி இருக்குன்னா அடுத்தடுத்து பார்த்தா அதுக்கு அடுத்தது நேற்று நடந்த ஒரு சம்பவம்.
ஒரு கொலாஜா போட்டிருக்காரு.
கொளத்தூர்ல வந்து ஒரு போலீஸ்காரரு ஃபைன் போட்டாருன்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது.
ஆமா.
அதை போட்டு இதுதான் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி போட்டு அப்படியே சும்மா அப்படியே நல்லா விளக்கி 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 கழுவி ஊத்திருக்காங்க.
ஸோ ஸ்டாலின் அவருடைய மூன்றாண்டு கால ஆட்சி சாதனைகள் சோதனைகளாக இருக்கு அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருக்காரு.
அதாவது என்னன்னா, நீங்க குறைகளையே கேட்கலைன்னா நீங்க எப்படியா நிவர்த்தி பண்ண போறீங்க அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவர் எவ்வளோ நல்ல விஷயம்லாம் பண்ணியிருக்காரு. நான் முதல்வன் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காரு, அது கொண்டு வந்திருக்காரு, இது கொண்டு வந்திருக்காரு, நிறைய சொல்றாங்க. அதில் ஸ்டாலின் சொன்ன ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள், அதாவது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் என்னை பார்த்து சொல்லும் போதெல்லாம் என்ன சொல்லுவாருன்னா, ஸ்டாலின் என்றால் உழைப்பு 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 என்று சொன்னால், ஆனால் இப்போது ஸ்டாலின் என்றால் செயல் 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 என்று இருக்கிறோம். அதாவது என்ன, அவர் செயல் தலைவராக இருந்திருக்காரு. அவர் வந்து கருணாநிதி அவர்கள் இருந்த வரைக்கும் அவர் தலைவராக்க முடியல, செயல் தலைவராக தான் ஆக்கி வச்சிருந்தாங்க.
ஓ,
அதுக்கான காரணத்தை இப்போ அவர் சொல்லியிருக்காரு, செயல் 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 அப்படிதான் இருக்காரு.
நல்ல காணொலியை எடிட் செய்து வெளியிட்டிருக்கிறார்கள். மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அப்பாடா இன்னும் ரெண்டு வருஷம் தான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நான் தான் அப்படின்ற மாதிரியான இந்த மகளிர் உரிமை தொகையும் மகளிருக்கு பேருந்து பயணத்தையும் வச்சே இன்னும் நூறு வருஷத்துக்கு திமுக தான் ஆட்சியில் இருக்குன்னு சொல்லி நம்பிட்டு இருக்காங்க. பார்க்கலாம்.
இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவில் மிக முக்கியமான ஒரு துறைன்னா அது மின் வாரியம். அதுவும் திமுக ரொம்ப ரொம்ப முக்கியமான துறையாக இருக்கும்.
உள்ளாட்சித்துறையோடவா
சரி, இதுவும் ஒரு முக்கியமான துறை தானே. ஏன்னா கரண்ட் கட் பண்ணுவாங்க, அப்போ கரண்ட் அதிகமாக கொடுப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு முக்கியமான துறை. அந்த துறை வந்து ஒரு மூணு புள்ளி ஐந்து கோடி இணைப்புகளை தமிழ்நாடு முழுக்க கொடுத்துருக்கு. இப்போ அது என்னென்னா, நிறைய அந்த மீட்டர் இருக்கு இல்லையா, இபி மீட்டர், அது வந்து பழுதடைந்துருச்சுன்னு சொல்லி ஒரு ரெண்டு லட்சம் மீட்டரில் மாத்திரதா முடிவு பண்ணிட்டாங்க. ஸ்மார்ட் மீட்டர் கொண்டு வரோம், மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இபி பில் கொண்டு வரோம். இப்படிலாம் சொன்னாங்க. இதெல்லாம் நடந்துச்சா?
நடக்கும் நடக்கும் நடக்கும். மூணு வருஷம் இப்பதான் முடிஞ்சிருக்கு, நாலு அஞ்சு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல,
கடைசி ஆறு மாதத்துல கூட நீங்கள் செய்வீங்க, கடைசி நாளில் கூட.
பண்ணுவோம். ரெண்டு நாள் இருக்கிறப்ப கூட செய்வோம்ப்பா.
ம் இப்போ என்னன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு மீட்டர்கள் பழுதடைந்துருச்சு, அதனால இதை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி, இதுல என்ன தம்பி நீ விமர்சனம் என்ன வைக்கிற? ஒரு மின் மாற்றி பழுதாயிடுச்சு, அதை மாத்துறாங்க, இதுல என்ன நல்லதானே?
இதில் சென்னையில் சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னை தெற்கு வட்டத்தில் மிக அதிகபட்சமாக முப்பத்தி ஆறாயிரம் மீட்டர்கள் வந்து பழுதடைந்திருக்கான். குறைவாக பழுதடைந்தது எங்கன்னா கரூரில். காரணம் புரியுதா?
எனக்கு புரியலையே, கொஞ்சம் விளக்கி சொல்லு.
உங்களுக்கு புரியலன்னா விட்டுருங்க, நேயர்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால கரூரில் மட்டும்தான் ஏன் வந்து மின்வாரிய அந்த இது மீட்டர்கள்லாம் பழுதடைவதற்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்றது அதை அவங்க தான் புரிஞ்சுக்கணும்.
இந்த சமயத்துல எங்களுடைய அமைச்சர், தானை தலைவன், தேர்தல் வியூக வகுப்பாளர், அணில்களின் அரசன், எங்களின் திமுகவின் காவலன், எங்கள் அண்ணன், இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தற்போது இல்லையே என்று
ம் ஓகே. அவர் இப்போ பதவியே இல்லாதவர், ஏன் போட்டு பேசிட்டு இருக்கீங்க? இப்போ என்னன்னா அவர் வந்து உள்ள இருக்கிறார்.
இல்ல.
ஏற்கனவே அவர் வந்து டிரான்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கின ஊழல் அவர் மேல இருக்கு.
இப்ப நானும் அதான் சொன்னேன், அறப்போர் இயக்கம் வந்து ஏற்கனவே டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல்ல பல தகவல்களை பிடிஎஃப் ஃபைல் ஒரு இருபத்தி நாலு பக்கத்துக்கு முப்பத்தி நாலு பக்கத்துக்கு ஆதாரத்தோட சொன்னாங்க. இப்போ அறப்போர் இயக்கம் ரெடி ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை அவர் மட்டும் வெளியே இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மீட்டர்கள்லையும் கூட ஒரு நல்ல அமௌண்ட்டை வந்து தேத்திருப்பாரு அப்படின்னு சிலர் சொல்றாங்க.
ஓ, அப்போ இல்ல அப்போ எதுவுமே நடக்காம அப்படியே நேர்மையாக இந்த மீட்டர்களெல்லாம் கொள்முதல் செய்யப்பட்டு பொருத்தப்படும் அப்படின்னு சொல்ற உறுதிமொழியை சரவணன் சொல்றாரா?
இல்லை, அதை மின்வாரியத்துறை தானே கொடுக்கணும், அதை அமைச்சர்கள் தானே கொடுக்கணும். ஸோ இப்போ உள்ள இருக்கிறவர் வெளியே வந்தாருன்னா வெளியே இருக்கிறவர் உள்ள போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
நீ எதை சொல்றான்னு எனக்கு தெரியல, டாஸ்மாக பத்தி ஞாபகப்படுத்துறியான்றது தெரியல.
எஸ், அதனால
மின் மாற்றிகளை மாற்றுவது என்பது உசிதமான நல்ல விஷயம் தான் என்னாலும் அதில் ஊழல் அப்படின்பது தவிர்க்க முடியாததாக இருக்கும் அப்படின்ற அச்சம் மக்களுக்கிட்ட இருக்கு.
இப்போ இதுக்கு டெண்டர் விட போறாங்க, அதுதான் முக்கியமான விஷயம்.
தம்பி, இந்த டோரா புஜின்னு சொல்லிட்டு ரெண்டு கேரக்டர், கார்ட்டூன் கேரக்டர் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதெல்லாம் நம்ம சின்ன வயசுல பார்த்தது.
ஆமா, ஆ, அது மாதிரி அதுல என்னன்னா ஒரு நரி ஒன்று வரும்.
ம்.
குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாதுன்னு சொன்னா அந்த குள்ளநரி நான் திருடுறேனா அப்படின்னு சொல்லிட்டு அது ஓடிடும்.
ம். ஆமாம்.
இப்ப நான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அதிமுக ஜெயிக்க கூடாது அப்படின்றது, சாரி அதிமுக ஜெயிக்கணுன்றது போக பாஜக ஜெயிக்க கூடாது, பாஜக ஜெயிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க கூடாரங்கள்ல ஓங்கி ஒலிக்குதான்.
ம்.
அண்ணாமலை அவர்கள் கோவையில ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொல்லி பாஜக ஜெயிக்க வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதிமுக கடுமையான பிரயத்தனம் பண்ணி அங்க கள்ள வேலைகளை பார்த்திருக்கு அப்படின்றது இருக்கு. முடிஞ்ச பிறகும் கூட என்ன நடந்தது, வாக்குகள் எப்படி போச்சுன்னு சொல்லி பூத்து வாரியா ஃபோன் பண்ணி அதிமுக வேண்டிய தலைமை கேக்குதான்.
ம். சிங்கை ராமச்சந்திரன் ஜெயிச்சிருவாரான்னு கேட்குறாங்களா, இல்லைன்னா பாஜக தோத்துருமான்னு கேட்குறாங்களா?
ஆமா, பாஜக தோத்துருவாங்களா அப்படின்ற மாதிரி கேக்குது.
அப்போ திமுக ஜெயிச்சிருமா?
ஆஹா, யாரோ ஜெயிக்கட்டும்பா, பாஜக தோக்கணும், டெபாசிட் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கள வேலையை பார்த்துருக்காங்க.
ஆ.
தான் ஜெயிக்கணும் அப்படின்னு வேலை பார்த்தா அது எப்படி இருக்கும்? அதாவது நான் படிச்சு நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகணும், இது எப்படி?
ஆமாம்.
அவன் ஜெயிக்க கூடாதுங்க, அவன் ஃபெயில் ஆகணுங்க, அதுக்கு நீ என்னையா பண்ண முடியும்? அவன் படிச்சு அவன் பாஸ் பண்றான், அது அவன் என்ன மார்க் ஷீட்டை நீங்க வேற திருத்த போறீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா
ஏற்கனவே ஒரு லட்சம் ஓட்டை காணும்னு இருக்காங்க, நீங்க வேற ஏன் புதுசாக கிளப்புறீங்க?
எஸ்பி வேலுமணி அவர் தானே பொறுப்பாளர், அவர்கிட்ட வந்து தேர்தல் முடிஞ்ச உடனே இல்லை தேர்தல் நடக்கும்போதே வந்து தலைமை வந்து பேசியிருக்கு, என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, யார் ஜெயிப்பாங்க, எத்தனை வாக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க.
ஆமா. ஆ. என்னென்ன?
ஒரு கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சுது. இப்ப சமீபத்துல கேரளா சென்று வந்தார் அல்லவா, கேரளா சென்று வந்த பிறகு மறுபடியும் கீழ்மட்ட, அதாவது பூத் லெவலில் இருக்கக்கூடிய ஆளுங்கள இல்லைன்னா மாவட்ட செயலாளர்கள் இல்லைன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களாம் கூப்பிட்டு நேர்லயே கூப்பிட்டு பேசுறாராம்.
சரி. ம்.
பேசி என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டு அப்படியே இந்த பிரகாஷ் ராஜ் சொல்ல மாதிரி அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகி கத்துறாராம்.
ம்.
ஏன்னா பாஜக ஜெயிக்குன்ற மாதிரி அங்க கள நிலவரங்கள் சொல்லுதான்.
ஆ? என்னங்க இது சிங்கை ராமச்சந்திரன்?
இதுல விட இதை விட இன்னொன்னு என்னன்னா, அதிமுக மூன்றாம் இடம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
ஆ.
இது இரட்டை இலை சின்னத்திற்கான மிகப்பெரிய இழுக்கு அப்படின்னு சொன்னதுனால ஒரு மாதிரியான அப்படியே அப்படின்ற மாதிரி இருக்காராம்.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன். கோயம்புத்தூர்ல வந்து கோயம்புத்தூர்ல அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங், அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லப்படுது. அவங்க ஜெயிக்கலாம் கூட ரெண்டாவது இடத்துக்கு போ போவாங்க. நீ மூணாவது இடம் சொல்றதெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க. சரி பார்க்கலாம் பாஜக என்ன நடந்தது.
ஜூன் நாலாம் தேதி என்னன்றது தெரிஞ்சு போயிடும். பட் இதுவுமே நடந்தா நடந்தா நம்ம ஒன்றும் ஓகே அப்படின்ற மாதிரி தான்.
ஆனால் பாஜக ஜெயிக்க கூடாதுன்னு எடப்பாடி சொல்றாரு.
எடப்பாடி சொன்னது மட்டும் இல்லாம இப்ப வந்து இன்ஃபர்மேஷன் கேட்கற யாராவது சொல்ல மாட்டாங்களா?
ம்.
ஆமாங்க ஐயா நீங்க சொல்றதுதான், தோத்துருவாங்க, டெபாசிட் கூட கிடைக்காதுன்னு சொல்லி யாராவது சொல்லுவாங்களான்னு கேட்கறாரு. காசு கொடுத்தா கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களாம்.
தான் நினைச்சது மற்றவங்க வாயிலிருந்து வரணும்னு எதிர்பார்க்கிறாரு, நடக்க மாட்டேங்குது போல.
சொல்லுங்கப்பா, சந்தோஷப்படுத்துங்கப்பா, பாவம்.
பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு தேர்தலில் வாக்கு செலுத்தி இருக்கிறார். எங்கன்னா குஜராத்தில் அகமதாபாத்தில் தன்னுடைய அந்த தொகுதியில் ஓட்டு இருக்கக்கூடிய தொகுதியில் போய் வாக்கு செலுத்திட்டு அப்படியே வந்து நம்ம ஹெலிகாப்டரா ஃப்ளைட்டான்னு தெரில ஏதோ ஒன்று பிடிச்சி மத்திய பிரதேசத்துக்கு வந்துட்டாங்க. வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் பிரச்சாரம் பண்ணுறார். பிரச்சாரம் பண்ணும்போது அவர் பேசின ஒரு முக்கியமான விஷயம் இன்னும் சர்ச்சையாருன்னு நினைக்கிறேன்னா அந்த லெவலுக்கு தான் இருக்குது. என்னென்னா பேசும்போது முக்கியமாக எங்கள் உங்களுடைய வாக்குகள் வந்து எனக்கு கண்டிப்பாக விழும் நான் நம்புகிறேன். நர்மதா நதிக்கரையில் வாழும் மக்கள் என்னை கைவிட மாட்டார்கள். உங்களுடைய வாக்குகள் இருபத்தைந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டிருக்கிறது, இந்த நாட்டை காப்பாற்றிருக்கு, முன்னூற்றி இருபது ரத்து செஞ்சிருக்கு, அதை செஞ்சிருக்கு, இதை செஞ்சிருக்குன்னு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு முடிச்சுட்டு கடைசியான சொல்கிறாரு, நீங்கள் முடிவு பண்ணுங்க, வாக்கு ஜிகாத்தா அல்லது ராமராஜ்யமா அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சார். அதுதான் முக்கியமானது. ஸோ அந்த ஓட் ஜிகாத்துங்கிறது எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னு நிறைய பேருக்கு தெரியும். சிலர் மறந்துருப்பாங்க, சிலர் சொல்ல மாட்டாங்க.
ம்
அது எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா நம்ம உத்தரப்பிரதேசம் ஃபருகாபாத்தில் வந்துட்டு மரியா ஆலம் கான், அவங்க யார்? சல்மான் குர்ஷித் காங்கிரஸுடைய தலைவருடைய உறவினர். அவங்க சமாஜ்வாடி கட்சியில் இருக்காங்க. அவங்க பேசும்போது இஸ்லாமியர்களே நீங்கள் உங்கள் வாக்குகளை செலுத்தி ஜிகாத் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சும்மாவே தெரியும். இப்போ இவங்க இந்த வார்த்தையை வேற சொல்லிட்டாங்களா, ஸோ பாஜக பிடிச்சிக்கிச்சு. அந்த ஓட் ஜிகாத்துங்கிற வார்த்தையை மீண்டும் மோடி அவர்கள் சர்ச்சைக்குரிய விதத்தில் வாக்கு ஜிகாத்தா ராமராஜ்யமான்னு கம்பேர் பண்ணி பேசிட்டாரு. இப்போ அதுதான் பிரச்சனை.
ஏற்கனவே லவ் ஜிகாத் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்தது, மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அப்பதான் அந்த ஜிகாத் அப்படின்ற மூன்று எழுத்து அப்படிங்கிறது பரவலாக எல்லோருட்டுமே சென்று சேர்ந்தது.
ஆமாம்.
இப்போ என்ன ஓட் ஜிகாத் அப்படின்றது சிறுபான்மையராக இருக்கக்கூடியவர்கள் யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத ஈர்க்கிறதுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை. இது அப்படியே எலெக்ஷன் கேம்பெயின்ல வேற மாதிரியான பிரிவினையை அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையில முன்வைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் சொல்லப்படும் போது, தலைவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கும் போது சாமானிய மக்களுக்கு பிரிவினையை உண்டாக்காத வகையில தேர்தல் கேம்பெயின் அப்படின்றது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரி இருக்கா அப்படின்றது தெரியல.
ஆனால் இது மேற்கொண்டு வந்து காங்கிரஸ் வந்து இப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்துக்கு இடம் கொடுத்துருச்சோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அவங்க தான் ஓட் ஜிகாத்துங்கிற வார்த்தையை வந்து சொல்வதற்கான இடம் கொடுக்குறாங்க. சல்மான் குர்ஷித் முன்னிலையில் மரியா ஆலம் பேசியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து இன்னைக்கு பாஜகவுடைய தலைவர்களால் வந்து விமர்சிக்கப்படக்கூடிய பிரச்சாரத்திற்கான ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. இந்த தேர்தல் வந்து சுமூகமாக நடந்து முடியணும்னு வந்து எல்லாரும் வேண்டிக்கணும்னு தான் தோணுது.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.